கவிதை விடியாத என் இரவுகள் விடியுமா? கவிதை விடியாத என் இரவுகள் விடியுமா? நல்லிதயம் கொண்டவர்க்கு நாளும் சோதனைகள். ஆணவம் பிடித்தவன் அமைதியாக தூங்குகிறான். பொல்லாப்பு செய்பவன் பொதுவழியில் வாழ்கிறான். செல்வத்தின் செழிப்பால் அவன் கண்கள் உப்புகிறது. வன்முறையை உடுத்துகிறான் அடக்கி அவன் ஒடுக்குகிறான். வானத்தை தொட்டது போல் பெருமை அடிக்கிறான். அவன் செய்வதெல்லாம் கறைபிடிந்த கைகள். சொத்துக்கு மேல் சொத்து குவிக்கிறான். ஆனால் சுத்தமான இதயத்தோடும் கறைபடியாத கைகளோடும் பொய் பேசாத நாக்கோடும் அன்பான உள்ளத்தோடும் வாழ்வது வீணிலும் வீணாகிவிட்டது. உத்தமம் என்னை பார்த்து சிரிக்கிறது. உலகம் கேலியால் கொல்கிறது. இருளான பூமி என்னை மூடுகிறது. நீதி அழியுமா? நேர்மை சாகுமா? அலைகள் ஓயுமா? வானம் அழியுமா? மேகம் கிழியுமா? விடியாத என் இரவுகள் விடியுமா? விடியாத என் இரவுகள் விடியுமா? நல்லிதயம் கொண்டவர்க்கு நாளும் சோதனைகள். ஆணவம் பிடித்தவன் அமைதியாக தூங்குகிறான். பொல்லாப்பு செய்பவன் பொது வழியில் வாழ்கிறான். செல்வத்தின் செழிப்பால் அவன் கண்கள் உப்புகிறது. வன்முறையை உடுத்துகிறான் அடக்கி அவன் மிரட்டுகிறான். வானத்தை தொட்டது போல் பெருமை அடிக்கிறான். அவன் செய்வதெல்லாம் கறைபடிந்த கைகள். சொத்துக்கு மேல் சொத்து குவிக்கிறான். ஆனால் சுத்தமான இதயத்தோடும் கறைபடியாத கைகளோடும் பொய் பேசாத நாக்கோடும் அன்பான உள்ளத்தோடும் வாழ்வது வீணிலும் வீணாகிவிட்டது. உத்தமம் என்னை பார்த்து சிரிக்கிறது. உலகம் கேலியால் கொல்கிறது. இருளான பூமி என்னை மூடுகிறது. நீதி அழியுமா? நேர்மை சாகுமா? அலைகள் ஓயுமா? வானம் அழியுமா? மேகம் கிழியுமா? விடியாத என் இரவுகள் விடியுமா? இருளான பூமி என்னை மூடுகிறது. நீதி அழியுமா? நேர்மை சாகுமா? அலைகள் ஓயுமா? வானம் அழியுமா? மேகம் கிழியுமா? விடியாத என் இரவுகள் விடியுமா? விடியாத என் இரவுகள் விடியுமா? நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த கவிதை உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். ஆகவே அன்பான கவிதை ரசிகர்களே, கவிதை விரும்பிகளே, நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
லைக் பண்ணலாம். உங்கள் கவிதை ரசிப்பவர்கள் இதன் மூலம் நீங்கள் காட்டலாம். மிக்க மிக நன்றி உங்களுக்கு. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க நான் மிக ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு திருமலை தென்னவன்.